ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு குழம்பே தேவையில்லை. இதுக்கு வந்து குழம்பே நீங்கள் தேவையில்லை. இது வச்சு சாப்பிடணுன்னாக்கி சோறும் இந்த இது மட்டுமே போதும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னாக்கி துவையல். துவையலே நிறைய வகை உண்டு. இது வந்து மல்லி துவையல், சரியா? நீங்கள் எந்த குழம்புமே வைக்கவே வேண்டாம். சும்மா இது ஒரு சோறும் இது கொஞ்சோളം வச்சு சாப்பிட்டாலே போதும். அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக செம்மையாக இருக்கும். இதில் வந்து என்னென்னதெல்லாம் சேர்த்துருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கி மல்லி, வத்தல், கருவேப்பிலை, வெள்ளைக்கூடு, சீரகம், அடுத்தால புளி, தேங்காய், இவ்வளோ தான், சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கி இப்போ வந்து நான் சொன்ன ஐட்டங்கள் எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸி இருக்கவங்க மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து பவுட்ரு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுங்க. நாங்கள் வந்து அம்மியில் அரைக்கோம். அம்மியில் அரைச்சாக்கி உங்களுக்கே தெரியும், அம்மியில் அரைச்சா எதுவுமே நல்லாயிருக்கும்னு. துவையல் அப்போ எவ்வளோ அருமையாகிட்டு இருக்கும். நீ வந்து மல்லி துவையல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு இருக்கணும். மிக்சிலையும் அதேமாரி தான். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடக்கூடாது, வேறு அரைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுங்க. துவையலே நிறைய துவையல் உண்டு. தேங்காய் துவையல் உண்டு, புளி துவையல் உண்டு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, நிலக்கடலை துவையல், அப்படி நிறைய உண்டு. இது வந்து மல்லி. மல்லி வந்து உங்களுக்கு பித்தம், நிறைய பித்தம் இருக்கவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். பித்தம் இருந்தனாக்கி தலை கறக்கிட்டு அப்படியே இருக்குமா. இந்த மல்லி துவையல் வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே தலை கறக்கம் அப்படியே போயிடும். சரியா? நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து மல்லி வந்து லைட்டாக அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் அரைச்சிட்டு இருக்கோம். மிக்சினாக்கி 2 செகண்ட் தான் அரைச்சிடலாம். இது நாங்கள் அம்மியில் அரைக்கிறனால கொஞ்சம் நேரம் ஆகும். எல்லாமே வறுக்கணும், பச்சையாட்டு போட்டுறாதீங்க. மல்லி, வத்தல், சீரகம், வெள்ளைக்கூடு, கருவேப்பிலை, வேறு தேங்காய், புளி, இவ்வளோ தான் வச்சு நல்லா அரைச்சிக்கிடுங்க. மையாக அரைக்கணும், திட்டு திட்டாக அரைக்கக்கூடாது, நல்லா மையாக அரைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் இந்த பழைய கஞ்சி அதுகளுக்கு சூப்பராக இருக்கும். சோறை விட பழைய கஞ்சி இருந்தனாக்கி சாப்பிட்டிங்கனாக்கி அது அருமையாக இருக்கும். குழம்பே தேவையில்லை, இந்த துவையலும் சோறு மட்டுமே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்து புளி நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால எல்லாம் ஒன்றடியாக போட்டு அரைச்சிக்கிடுங்க. நாங்கள் அம்மியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போட்டு அரைக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா அரைச்சிக்கிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த துவையல் பிடிக்கும்ன்ட்டு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் போய் பார்த்துக்கிட்டுதோம். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு மாதிரி நிலக்கடலை, வேறு பொட்டுக்கடலை, வேறு புளி துவையல், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும் பார்த்துடுங்க. மல்லி துவையல் நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். பிரண்டை துவையல் அப்படி எல்லாம் அடிக்கடி கொஞ்சம் செஞ்சு சாப்பிடுவோம். நீங்கள் வந்து இதில் எந்த துவையல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எது விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி சேர்த்துக்கிடுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைக்கட்டு நான் லாஸ்ட்டாக காட்டுறேன், சரியா? ரொம்ப அரைச்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் லாஸ்ட்டாக காட்டுறேன் எப்படி இருக்குது வந்திருக்கு அப்படின்னுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மையாக அரைச்சாச்சு. இனி ஒரு பிளேட்டில் வலிச்சு வச்சுக்கிடுவோம். அம்மியில் வந்து நம்ம துவையல் அரைச்சாலே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அம்மியில் அரைச்சா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். இப்போ யார் அப்படியே அரைச்சிட்டு கிடக்கா? எல்லாரும் கரண்ட்டு தான். பந்துமே நல்லா உருட்டி எடுத்தாச்சு. மல்லி துவையல் இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிட்டுது. எப்போதுமே எந்த இதுனாலும் அரைச்ச பிறகு உடனே அம்மியை நம்ம கழுவி வச்சிடணும். காஞ்சிடுச்சுனாக்கி அதுக்கப்புறம் கழுவ நம்மளுக்கு கஷ்டமாயிரும். அதனால் கழுவி வச்சுக்கிடுங்க. அதனால் அம்மியும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு.
பார்த்தீங்கன்னாக்கி மல்லி துவையல் நம்ம அரைச்சாச்சு. இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இதே போல் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.